கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
நவம்பர் 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா மிக முக்கியமான 3 கிரகங்கள், அதில் 2 வருடாந்த கிரகங்கள், ஒரு மாதாந்த கிரகம்னு சொல்லக்கூடிய புதனாகட்டும், குருவாகட்டும், சனி ஆகட்டும், இந்த 3மே வக்ரஸ்திதியில் மாறுகிறார். 12ஆம் தேதிக்கு அப்புறம் குரு வக்ரம், அதுக்கு முன்னாடியே புதனும் வக்கரமாயிருது. இது என்ன ஒரு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாம் நடக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், மோட்ச திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். மோட்ச திரிகோணத்தில் போய் இந்த மாதிரி முக்கியமான கிரகங்கள் வந்து வக்கரம் அடைக்கிறது அப்படின்னு சொன்னால் யாருக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து விருச்சிகத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு, அதுக்கப்புறம் மீனம், அதுக்கப்புறம் கடகம், அதுக்கப்புறம் கன்னி. இதில் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் யாருக்குன்னு சொன்னால் கன்னி தான். எப்படி பாரு அதிர்ஷ்டங்கள் பொதுவாக கொடுக்கும். குரு அப்படிங்கிறது மங்களகாரகன், சுபகாரகன், நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக பாவிக்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொன்னால் அது குரு. எந்த இடத்துல தப்பு நடந்தால் அந்த தப்பை வெளி கொண்டு வரக்கூடிய கிரகம் சனி. தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய, தப்பு செய்தால் தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி, ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் சனி. அறிவு கூர்மை, புத்திசாலித்தனத்தை மிக அதிகமாக ஆட்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொன்னால் அது புதன். அஷ்டமத்துக்கும் லாபஸ்தானத்துக்குமான அதிபதி விருச்சிகத்துக்கு, காலபுருஷனுக்கு அஷ்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். ஸோ இப்படிப்பட்ட கிரக நிலைகளில் நிறைய பழைய விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து தோண்டி வெளியெடுத்து அதுக்கான தண்டனை கொடுக்கும் சனி. பழைய ஆப்பர்ச்சுனிட்டி தட்டி போயிருந்ததுன்னா அதெல்லாம் சேர்த்து கொடுக்கும் குரு. ஏதாவது சர்டிஃபிகேட் வரல, பழைய விஷயங்கள்லாம் வந்து முடிக்காமல் இருக்குது, அரியர் முடியல, எழுத்து க்ளோஸ் ஆகலை, பாஸ்போர்ட் ரிக்கவர் ஆகலை, பத்திரங்கள் ஏதாவது தப்பு இருக்குது, சரி செய்யணும், கொடுத்தே கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சுன்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல அதெல்லாம் கண்டிப்பாக இப்போ க்ளோஸ் ஆகும். அதெல்லாம் புதன் பண்ணுவார். ஒரு ஜாதகத்தில், அதாவது நான் சொல்கிறதுன்னா இயல்பாகவே ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் வக்கரம் அடைஞ்சதுன்னு வைங்க, பயங்கரமான அதிர்ஷ்டத்தை கொள்வீர்கள். அசாத்தியமான அதிர்ஷ்டம், பயங்கர அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும். மினிமம் 2 கிரகம், ஒரு கிரகமாக அட்லீஸ்ட் இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு வேளை உங்களுக்கு வக்கரமாக இல்லை, நேர் கதியில் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதாவது நம்பத்தகுந்த விஷயங்கள் நடக்காது. சொல்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். புரியுதா? அதனால் நம்ம தான் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ப வைக்கும், இது கரெக்டு, நான் பண்ணுறது கரெக்டுன்னு நம்ப வைக்கும். ஆனால் லாஸ்ட்டில் போகும்போது அது தப்பாக இருக்கும். அதுதான் நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். இப்போ இதில் பெரிய அதிர்ஷ்டம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். யார் யாரெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மிதுனம், துலாம், கும்பம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம், அஷ்டமஸ்தானம், விரயஸ்தானத்தில் வக்கரங்கள், 3 கிரகமும் வக்கரம். இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. பட்டி டிங்கரிங் பண்ணுற வேலை, பழைய விஷயங்களை சரி செய்யக்கூடிய வேலை, உடம்பு ஆரோக்கியத்தை சரி செய்யக்கூடிய வேலை, விட்டுப்போன பந்தங்களை மறுபடியும் கூட்டிகிட்டு வரக்கூடிய வேலை, ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாக செய்யக்கூடிய வேலை, ஏதாவது நம்ம விட்டுருந்தோம், படிக்காமல் விட்டுருந்தா கூட அதை இப்போ படித்து முடிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு அரியர்லாம் வச்சுருந்தீங்கன்னா இப்போ க்ளோஸ் பண்ணுவீங்க. வேறு ஒரு ஆங்கிளில் இந்த ஒரு டைமில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம், பழைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் வந்து மேஷத்துக்கு இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கப்படுது. ஆனால் பொதுவாக அஷ்டமத்தில் செவ்வாய் புதன் இருக்கிறதுனால உடம்பு ஹீட் ஆகிறதுங்கிற மாதிரி கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிக்கும். சில பேருக்கு நரம்புகள் பாதிப்பு, சில பேருக்கு ஸ்கின்னு, படிப்பில் இருக்கக்கூடிய தடை வேற ஒரு ஆங்கிளில் நம்ம ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. ஸோ பேசிக்கலாக மேஷராசி நண்பர்களுக்கு 80% நல்லா இருக்குன்னு சொல்லலாம். எமோஷ்னலாக பயங்கரமாக டவுன் ஆவீங்க. அதனால் எமோஷ்னலி 60% தான் சொல்ல முடியும். என்ன பண்ணலாம்? நிறையா இடங்களுக்கு புண்ணிய நதிகளில் நீராடுவது, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள், நான் சொல்கிறது நதி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வருவது மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக உண்டாக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமர் பாதத்தை வழிபாடு செய்யும்போது ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து முக்கியமான 2 கிரகங்கள் இந்த வாரம் உங்கள் மேல் பார்வை செலுத்துகிறது.
3ஆம் இடத்துல குரு வக்கரம். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சனி வக்கரம். ஒரு விதத்தில் நமக்கு நல்லதுன்னு சொல்லலாம். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்திலே வக்கரமாக கிரகங்கள் இருந்ததுன்னா இது மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான டைம் கிடையாது. ப்ரமோஷன் வரும். விட்டு போன ப்ரமோஷன், விட்டு போன ஆர்டர், நிறைய பேருக்கு ஒரு இன்கம் சோர்ஸ் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இன்கம் வர்றது, சர்டிஃபிகேஷன், அப்ரூவல், அஃபிலியேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தள்ளி போயிருந்தது, தட்டி போயிருந்ததுன்னா இப்போ நடக்கும். அண்ணன் தம்பிக்குள்ளே வாக்குவாதங்கள்லாம் இருந்ததுன்னா அது இப்போ சரியாக போகும். நிறைய மனசில் சங்கடங்கள் இருந்ததுன்னா அந்த சங்கடங்கள் எல்லாமே இப்போ கட் ஆகும். ஸோ நிறைய சந்தோஷத்தை மட்டுமே காணக்கூடிய அற்புதமான ஒரு வளர்ச்சி பாதையில் மாறக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபத்துக்கு அமோசிங்காக இருக்குது. கோபதாபக்கத்தை கம்மி பண்ணிக்கணும். வக்கரமாக இருக்கும்போது நிறைய பேர் வந்து ஆசைப்படுறது ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது பணத்துக்காக ஆசைப்பட்டு தப்பான விஷயங்கள்லாம் பண்ண வைப்பாங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இன்ஃபேக்ட் ரிஷபராசி நண்பர்கள் அதில் தெளிவாக இருப்பீங்க. நீங்கள் வேணாம்னு சொன்னாலும் அந்த அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணுங்கிறதுல கிளியராக இருப்பீங்க. ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு பல பிரச்சனைகள் முடியும். அட் the same time வந்து பழைய விஷயங்களை தூசு தட்டி சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இப்போ கிடைக்கும். ஸோ இந்த டைமில் வந்து புது முயற்சிகள்னு சொல்கிறதோட பழைய முயற்சி வெற்றி பெறலைன்னா அது இப்போ நடக்கும். அந்த மாதிரி மாற்றங்களையும் புது விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் 70, பொருளாதாரம் 80. நல்லா இருப்பீங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வக்கரம். விட்டு போன மனைவி, விட்டு போன கணவர் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் 85% இருக்கிறது. குடும்பமே பிரிஞ்சிருச்சு சார் அப்படின்னு சொன்னால் இப்போ பேசினா முடியும். நிறைய பேருக்கு குடும்பம் அமையும், நிறைய பேருக்கு வேலை நல்லா அமையும். வேலையே போயிடுச்சு சார்னு சொன்னால் கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடு, கடல் கடந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் புதன், அதில் புதனும் வக்கரமாக இருக்கார். ஸோ அதனால் இந்த டைமில் வந்து நம்மளை ஏதாவது சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாலோ, இல்லை நம்மளை அப்பாயின்மெண்ட் தள்ளி போட்டிருந்தாலோ, இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால அந்த விஷயம் நடக்காமல் will get back to you லேட்டர்னு ஹோல்டில் வச்சுருந்தாலும் அதெல்லாம் இப்போ நமக்கு புதுப்பிக்கக்கூடிய மெயினாக பார்த்தீங்கன்னா அர்த்த திரிகோணம் ஃபுல் ஆக்டிவாக இருக்குது. அர்த்த திரிகோணம் ஆக்டிவாக இருக்குன்னா என்ன அர்த்தம்னா 3 விஷயங்களும் வரும். பணமும் வரும், செல்வாக்கும் வரும், பொருளாதாரமும் வரும். அதோட சின்ன ஒரு சைடு எஃபெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்து கொஞ்சம் விளையாடும். 6ஆம் இடத்துல செவ்வாய் புதன் ரொம்ப சேர்ந்தது அப்படின்னா ஹிரண்யா கம்ப்ளைண்ட்டு, சில பேருக்கு அப்பெண்டிசைட்டிஸ் கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாதிப்புகளை கொடுக்கும். ஆனால் சனி வக்கரமாக இருக்கும்போது நம்ம இது பண்ணிட்டா தான் கரெக்டுன்னா அதை பண்ணிடணும், அதில் ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. ஸோ பேசிக்கலாக மிதுனராசி நண்பர்களுக்கு தனப்பிராப்தம், அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சம் உண்டு. ஹெல்த்து கவனமாக இருக்கக்கூடிய வாரம். வைத்தியநாத சுவாமி வழிபாடு. பொருளாதாரத்தில் 85% இருக்குது. சந்தோஷம்னு சொன்னால் 70% இருக்கிறது. அதை மட்டும் பார்த்துங்க.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான காலகட்டம். விட்டு போன பல பந்தங்கள் கண்டிப்பாக சேரும். நிறைய பேருக்கு லவ் கன்ஃபார்ம் ஆகும். நிறைய பேருக்கு அவார்டு ரிவார்ட்லாம் வரும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். பண்ண தப்பை நம்ம உணர்ந்து அதை வந்து சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள். இன்ஃபேக்ட் வேறு யாராவது பண்ணியிருந்தா கூட அவங்களே வந்து உங்ககிட்ட சாரி கேட்கக்கூடிய வாய்ப்புகள். அம்மா அப்பா ஒன்று சேருவது, ஃபேமிலி ஒன்று சேருவது, மன நம்பிக்கை அதிகரிக்கிறது, தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கிறது. ஃபேமிலி வந்து மெயினாக நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா கல்யாணம் ஆகும். நிறைய பேருக்கு வெளியூர் போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் கொடுக்கும். எல்லாம் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறது. 12ஆம் தேதியிலேருந்து உங்கள் லைஃப் மாறுதுங்கிறது தான் உண்மை. ஸோ கடகத்துக்கு செம்மையாக இருக்குது. மிகப்பெரிய தெய்வ அனுகிரகம் வரணும். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஜாதகத்திலே வக்கரமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக நல்லா தான் நடக்கும். ஒருவேளை வக்கரமாக இல்லைன்னு வைங்க, புது விஷயங்களை ஆரம்பிக்கிறத தவிர்த்துட்டு பழைய விஷயங்களை செஞ்சோன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். பழைய ப்ராஜெக்டு, பழைய ஒரு ஆஃபரு, இல்லை ஆல்ரெடி ஒரு நட்பு மூலிமா ஒரு வேலை வந்திருக்கும், இல்லைன்னா அது வேணான்னு சொல்லியிருப்போம். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கண்டிப்பாக தேடி வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீர்கள். தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80% நல்லாயிருக்கு. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயத்தில் போய் குரு வக்கரமாக இருக்காரு. வேலை மாறும், இடம் மாறும், எழுத்து மாறும், நம்மளுடைய சுச்சுவேஷன் மாறும், புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், எஃப்டி போடுவோம், அக்கௌண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவோம், அதுலேருந்து வரக்கூடிய விஷயத்தை எப்படி நம்ம கைமாற்றி விடலான்னு ட்ரை பண்ணுவோம். நிறைய பேருக்கு வந்து மாற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கப்படுது. சைலண்ட்டாக ஒரு காரியம் பண்ணி ஜெயிக்கிறது. அதாவது நம்ம ரொம்ப ட்ரை பண்ணி நடக்காம விஷயம் இப்போ நடக்கும். பொதுவாக ஜாதகத்திலே குரு வக்கரமாக இருக்குது, இல்லை சனி வக்கரமாக இருக்குன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு லட்டு மாதிரி இருக்கிற டைம். லட்டுன்னா உண்மையாகவே லட்டு, அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா 8, 12 கூடிய பாவகங்கள் இந்த இடத்துல ரொம்ப சூப்பராக மாறுகிறது. அதனால் கண்டிப்பாக வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, நிறைய பேருக்கு இடமாற்றம் கொடுக்கறது, ஹெல்த்தில் பிரச்சனை இருந்தால் சால்வ் ஆகிறது, எதெல்லாம் நமக்கு செட் ஆகலைன்னு சொல்கிறோமோ அதெல்லாம் செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அருமையாக இருக்குது. ஓன்லி திங் நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஓவர் அலைச்சல், ஓவர் ப்ரெஷர், ஓவர் டென்ஷன் கண்டிப்பாக கூடவே கூடாது. ராசி லக்னத்தில் கேது வெளியே போகிற வரைக்கும், நான் சொல்கிறது கடகத்துக்கு கேது போகிற வரைக்கும், அது இன்னும் இருக்குது 8-9 மாதம் இருக்குது. அது வரைக்கும் இருக்கிற வேலை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பொதுவாக சிம்மத்துக்கு கேது போச்சுன்னா நமக்கு வந்து அவமானம் பண்ணுறாங்க, அவமரியாதை. ஆக்சுவலாக அது நடக்காது. ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம கொஞ்சம் தள்ளி போகும், சில விஷயங்கள் நடக்காமல் போகும், உடனே நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும். என்ன தான் இருந்தாலும் ஆய்வு செய்யக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்கிற வரைக்கும், ரிசர்ச் செய்யக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்கிற வரைக்கும், உங்களை அப்டேட் பண்ணிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. மெயினாக பெரியவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துங்க. நிறைய இடங்கள்ல கால் முட்டி அறுவை சிகிச்சை, சில பேருக்கு அந்த பிடிப்பு, தசை பிடிப்பு இதெல்லாம் நடக்கும். ஸோ அது மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதுமே தவிர வேறு பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. மெயினாக எந்த விஷயத்த நீங்கள் கற்றுக்கணும்னு இருக்கீங்களோ அந்த விஷயத்த கரெக்டாக கற்றுக்குங்க, போதும். சிம்மராசி நண்பர்களுக்கு பிரச்சனையே கிடையாது, சூப்பராக இருப்பீங்க. மெயினாக விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 75% சூப்பராக இருக்குது, தைரியமாக இருக்கலாம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் தள்ளி போயிருந்தது, ப்ரமோஷன் தள்ளி போயிருந்தது, அரியர் பணம் வராமல் தள்ளி போயிருந்தது, நண்பன் ஒருத்தன் விட்டுட்டு போயிட்டான், அவன் பேசினானா பரவாயில்ல, என்னோடய ஃப்ரெண்டு என் கூட பேசினானா பரவாயில்ல, என் லவ்வர் விட்டுட்டு போயிட்டான், என் வீட்டுக்காரர் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இவங்கெல்லாம் சேருவாங்களான்னு தெரில, என் பிரதருக்கும் எனக்கும் சண்டை, அது தேவையில்லாமல் சின்ன மனஸ்தாபம் நான் பெருசாகி தள்ளி போயிடுத்து, இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் மறுபடியும் ஒட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம், அந்த ஒரு பந்தத்தை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள், நட்பாக மாற, எதிரியே வந்து நட்பாக மாறுவான். கன்னிக்கு இருக்கிற லாபம் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது, அமோகமாக இருக்குங்க. டில் மார்ச் வரைக்கும் இந்த டைம் இருக்குது பாருங்கள். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, 4 மாதம், 4 மாதம் குரு வக்கரமாக இருக்க போகிறார். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக இந்த வேலை நடக்கணும்னா ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சா உண்டு. ஏன்னா அடுத்த மாதம் 25க்கு அப்புறமே வந்து சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். ஸோ அதனால் மெயினாக இந்த மாதிரிலாம் பார்த்துக்கணும். ஸோ மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஏழுமலையான் வழிபாடு சந்தோஷத்தை கொடுப்பார். பொருளாதாரமும் சந்தோஷமும் 80% நல்லா இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடு சந்தோஷத்தை கொடுப்பார். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு வக்கரம். அதே மாதிரி சனியும் வந்து திரிகோணத்தில் வக்கரமாக இருக்குது. இப்போ ஒரு விதத்தில் வந்து மிதுனத்துக்கு ஒரு அர்த்த திரிகோணம் கனெக்ட் ஆகிருக்குன்னா, துலாம் ராசி நண்பர்களுக்கு வேறு விதமாக கனெக்ட் ஆகிருக்கு. விட்டு போன வேலை, தட்டி போன வேலை, வேண்டான்னு சொல்லியிருக்கக்கூடிய ப்ரமோஷன், வேண்டான்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பதவி, இல்லை எனக்கு இந்த வேலையே வேணான்னு ரிசைன் பண்ணி வெளியே வந்துருந்தீங்க, ஏதோ ஒரு ப்ரெஷர்னால எனக்கு வேணான்னு தோணிடுது, அதனால் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், மாமியாருடைய உடல்நிலைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கடன் க்ளோஸ் பண்ண வேண்டி இருந்து முடிக்காமல் இருப்பது, இது எல்லாத்தையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு நேரத்தில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். அதனால் என்ன அர்த்தம்னா பழைய விஷயங்கள் எல்லாமே இப்போ நல்லபடியாக முடியும். ஏன்னா புதனும் வக்கரமாக இருக்குது.
வேணும்னு எவனா அந்தரத்தில் பூந்து அந்த விஷயம் உங்களுக்கு வராமல் இருக்கணும்னு தடுத்திருந்தான்னா அதெல்லாம் இப்போ சரியாக போகும். ஸோ மிக முக்கியமாக இந்த டைம் பீரியடில் நம்ம கவனமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியதுங்கிறது விட்டு போயிருக்கக்கூடிய எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு நடக்கும். பட் கண்டிப்பாக ஹெல்த் பார்த்துக்கணும். 2, 6, 10 கூடிய பாவகங்களில் இந்த மாதிரி கிரகங்கள் உட்காந்துருந்ததுன்னா கண்டிப்பாக ஹெல்த்தில் கை வைக்கும். You have to be very careful. அதுலேயும் வந்து மெயினாக கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, ஒரு சில பேருக்கு பற்கள் ஏற்படக்கூடிய பாதிப்பு, சொத்த பல்லு பெரிய பல்லாகி பெரிய பல்லு வப்ப பல்லாயிடும், அந்தளவுக்கு பிரச்சனை ஆகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வேலையில் வந்து யாரோ செய்த குற்றத்துக்கு போய் நம்ம வந்து பதில் சொல்கிற மாதிரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பெருசாக நம்ம வந்து சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி இல்லை. பணம் பொருளாதாரம் நல்லா இருக்கும். எமோஷ்னல் விஷயங்கள், சந்தோஷம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நமக்கு அடக்கி வாசிக்கணும். அதுதான், மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 90, அமேசிங்காக இருக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது தெய்வம் நம்ம கூட இருக்குங்க. இந்த வாரத்துலேருந்து அடுத்த 4 மாதத்துக்கு உங்களுடைய சோல்மேட், அண்டர்லைன் பண்ணிக்கங்க, உங்களுடைய சோல்மேட், அவங்களுடைய அப்பா, ஓகே, உங்களுடைய சொத்துக்கள், உண்மையான உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட், உங்களுக்கான வாழ்க்கை பாதை. நான் சொன்ன வார்த்தைகள்லாம் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா என்ன சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் சொல்ல வரேன்னு புரியும் உங்களுக்கு. இது எல்லாமே கரெக்டாக அடுத்த ஒரு மாதத்தில் ஃபைனலைஸ் ஆகும். அந்த வாரத்தோடைய ஸ்டார்ட் இன்னைக்கு அது ஆரம்பிக்குது. பலவிதமான நம்பிக்கைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், தூரதேச பிரயாணம், ஒரு கோவிலை எடுத்து நடத்தக்கூடிய பிராப்தம், கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய பிராப்தம், குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கலந்துருக்கு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனவாழகன், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பொண்ணு, ஏங்கின்னு இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக திரும்பி வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. Purest form of God's grace அப்படின்னு சொன்னால் விருச்சிகத்துக்கு தான். அது மதுரை மீனாட்சி அம்மனை கெட்டியாக பிடிச்சிட்டிங்கன்னா போகிறோம், எல்லாம் நடக்கும், சகலமும் நடக்கும். அமேசிங்கான ஒரு வாரம் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறது. எல்லாம் விட்டு போன, தள்ளி போன, தட்டி போன பழைய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு டைம் தான் உங்களுக்கு ஓடின்னு இருக்கு. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 80% இருக்குது. அவ்வளோதான். உங்கள் முன்னேற்றத்திற்கான பாதையை கரெக்டாக தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்கள் அஷ்டமத்தில் குரு வக்ரம், விரயத்தில் புதன் வக்ரம், 4ஆம் இடத்துல சனி வக்ரம். தயவுசெய்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை தயவுசெய்து கரெக்டாக நம்பி எடுங்க. அஷ்டமத்தில் குரு வக்கரமாக போகும்போது பொதுவாகவே நம்மளுடைய பெயர் கெடுற மாதிரி ஏற்படலாம். எப்போவோ பண்ண தப்பு இப்போ பெருசாகலாம். ஒரு சில பேருக்கு எதிர்பாராத குழந்தைகளுக்காக ரொம்ப அதிகமான செலவு செய்யலாம். ஹெல்த் மறுபடியும் நார்மல் ஸ்டேட்டுக்கு இல்லாமல் கொஞ்சம் அப்நார்மல் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதனால் ஓவர் ஸ்ட்ரெஸ், ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதனால் கொஞ்சம் நீங்கள் ஹெல்த்துக்காக செலவு செய்யலாம். ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கனால சில பேர் வந்து அந்த கோவில் சமாச்சாரங்களுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். மோட்ச திரிகோணங்களில் பொதுவாக இப்படி இருக்கும்போது தேசாந்திரம் போகிறது, சொந்த ஊருக்கு போகிறது, சொந்த நாட்டுக்கு போகிறது, குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போய் 2 நாள் தங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு ரொம்ப சாதகமாக முடியும். அதாவது பக்தின்னு சொல்லுவோம்ல, பக்தியின் உச்சத்தில் இருப்பீங்க தனுசு ராசி நண்பர்கள். மெயினாக ஹெல்த்து பார்த்துக்கணும். மெயினாக அம்மாவுடைய ஹெல்த்து, பெரியவங்க ஹெல்த்து, இன் எனி வே அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ என்ன நிலமைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விரயத்துலலாம் இருக்கும்போது வண்டி வாகனங்களில் போகிறது, இரவு நேரத்தில் பயணம் செய்வது, லேட்டாக சாப்பிட்றது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி ஆகிறது, அதனால் வரக்கூடிய பாதிப்புகள், இதெல்லாம் கொஞ்சம் தனுசு ராசி நண்பர்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ என்னென்னா, ஏதாவது பஞ்சாயத்து இருந்ததுன்னா டீசெண்டாக பேசி முடிச்சுக்கணும், அதை பெருசு பண்ணக்கூடாது. அதாவது லஞ்சம் கேட்குறாங்களே அப்படின்னு உட்காந்து ஃபீல் பண்ணி பிரச்சனை பண்ணிங்கன்னா அது ஜாஸ்தி ஆகிடும். இன்ஃபேக்ட் அது லஞ்சம் வாங்குறதும் தப்பு, கொடுக்குறதும் தப்பு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி எந்த ஒரு நடைமுறையிலையும் அப்படி இல்லையே. இப்போது என்னதான் நம்ம இந்தியாவில் வந்து லஞ்சம் இல்லை, ஊழல் இல்லைன்னு லஞ்சம் சொல்லவே முடியாது. சிம்பிளாக ஒரு வீடு கட்டினாவே 40,000 50,000 வாங்குறாங்க. அதாவது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் கொடுக்க வேண்டிய நிலமையில தள்ளப்படுறோம். இது எல்லாமே நடந்துட்டு இருக்குல்ல. அதாவது ரியாலிட்டி இருக்கிறதுனால தானே இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் தனுசு ராசி நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த டைமில் வந்து ஏதாவது செட்டில்மெண்ட் முடிக்கணும், பேங்க்கில் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா, கிரெடிட் கார்டு வாங்கியிருந்தீங்க, இல்லை ஏதாவது ஒரு அதிக வட்டிக்கு வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக முடிச்சுக்கிறது நல்லது. அதுதான் மெயினாக பார்த்துக்க வேண்டியது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. இருக்கிற வேலை மட்டும் கொஞ்சம் ஓவர் பழு இருக்கும். மற்றவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நம்மளை செய்ய சொல்லுவாங்க. அதெல்லாம் தான் கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குமே தவிர வேறு பெரிய பாதிப்புகள் இது சுத்தமாக சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. தெய்வ பக்தி இருந்தால் போதும், எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக தனுசு ராசி நண்பர்கள் இருக்க போகிறீங்க. மெயினாக வழிபாடுகளில் பார்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு வியாழக்கிழமை, அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை மத்தியானம் உபவாசம் பண்ணுங்கள். இந்த வாரத்துல ஒரு 4 மாதம் பண்ணுங்கள். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிப்பாக காணப்படும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 70% இருக்குது. சந்தோஷமாக இருங்க.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண பந்தங்கள் அதிகரிக்கும். திருமணம் நிறைய நடக்கக்கூடிய ஒரே ராசி அடுத்த 4 மாதத்தில் நடக்கிறதுங்கிறது கண்டிப்பாக வந்து மகரத்துக்கு தான், நோ டவுட். மகரத்துக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. குழந்தை பிராப்தம் உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் பேர குழந்தைகளாக இருக்கலாம், உங்கள் பசங்களுக்காக இருக்கலாம், எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் உண்டு. ரொம்ப நாளாக காத்துட்ருக்கேன், எனக்கு குழந்தை ஆகுமான்னு தெரியல அப்படின்னு கண்டிப்பாக குழந்தை ஆகும். நிறைய பேருக்கு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பிராப்தம், அது உணவு இல்லைன்னா திரவ பதார்த்தங்கள்னு சொல்லக்கூடிய லிக்விட் ஐட்டம்ஸ், அப்படின்னா எண்ணெய், இது சம்மந்தப்பட்ட வியாபாரத்தை கண்டிப்பாக ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு மனசை பக்குவ நிலை கொடுக்கும். ஸோ மகரத்துக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே டப்பு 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 டப்புன்னு ஓயக்கூடிய நிலைமைகள் கண்டிப்பாக ஏற்படுறது. பல வேதனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. என்ன ஃபஸ்ட்டு குரு பார்வை வந்துடுத்து அப்படின்னாவே பிரச்சனை முடிஞ்சதில்லை. இப்போ நிலமை உங்களுக்கு அதுதான். நல்ல மாற்றங்கள், செயல்திறன் வெற்றி பெறுவதுங்கிற மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். பல ஏக்கங்கள் எல்லாமே தீரும். மனசு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. விற்காத நிலம், விற்காத வீடு, டாக்குமெண்ட்டில் இருக்கிற பிரச்சனை, காணாமல் போயிருக்கக்கூடிய டாக்குமெண்ட், இதெல்லாம் கிடைக்கும். பெரிய ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள். எந்த விஷயத்தையுமே எடுத்தோன்னா கண்டிப்பாக ஜெயிக்குங்கிற பிராப்தம் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங் தான் எந்த மகரத்துக்கு நடக்க போகிறது. மகரம் அமேசிங்காக இருக்குது, சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 70. மெயினாக பார்த்தீங்கன்னா தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் is wealth. 6ஆம் இடத்துல குரு வக்ரம். கடன் வாங்கணும்னு தோணும், வேணான்னு சொன்னாலும் கடனை கொடுப்பாங்க. அதில் ஒரு ஆஸ்ட்ரிக் மார்க்கை போட்டு சப்ஜெக்டட் டு கண்டிஷன்ஸ்னு போட்டிருப்பாங்க. அதை படிக்க மாட்டீங்க, அப்படியே சைன் பண்ணி அவசரத்தில் வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பணம் கட்ட முடியாமல், கடன் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறது. 6, 10, 2 இந்த மாதிரி இடங்கள்ல பொதுவாக வக்கரம் பெறக்கூடிய கிரகங்கள் இருக்கும்போது பழைய ஆப்பர்ச்சுனிட்டி, பழைய வேலை, பழைய அதிலே இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும். இல்லை அங்கேருந்து வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை மறுபடியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தில் திடீர் மாற்றங்கள் கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் திடீரென்று மாறும். நிறைய பிரச்சனை, ஹெல்த்து பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு அதாவது இருக்கிற பிரச்சனை வந்து கொஞ்சம் அப்படியே ஓயக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேருக்கு லீஸுக்கு புது வீடு வாங்குறது, அக்ரிமெண்ட் வாங்குறது, அக்ரிமெண்ட்டில் வந்து ஒரு வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு போகிறது, இதெல்லாம் நடக்கும். பழைய வீடு, பழைய ஆஃபீஸு, பழைய பதவி, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அப்படியே அமைதியாகும். ஏன்னா இதெல்லாம் யாருக்கு நடக்கும்னா ஜாதகத்திலே இந்த மாதிரி கிரகங்கள் வக்கரம் பெறும்பொழுது நடக்கும்.
இல்லைன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். புது விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டைம்னு சொல்ல முடியாது. இன்னொன்று ராசி லக்னத்திலே ராகு உட்காந்துருக்குது. ஸோ நல்ல விஷயத்தை கெட்ட விஷயமாக காட்டும், கெட்ட விஷயத்தை நல்ல விஷயமாக காட்டும். தெளிவுகள் வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்காது. அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 70% இருக்கிறது. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு பார்வை, குரு போய் உட்கார்ந்துருக்கிறது பாக்கியமாக பார்க்கறது. குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு விட்டு போன ஆப்பர்ச்சுனிட்டி, விட்டு போன ஒரு வேலை, புரோக்கரேஜ் அண்ட் கமிஷன் சம்மந்தப்பட்ட வேலை, கேப்டன்ஷிப்பு, சில பேருக்கு லீடராக மாறுறது, சில பேருக்கு ப்ரமோஷனில் வந்து எதிர்பார்க்காம ஒரு கிஃப்ட்டு கிடைக்கிறது, லக்கு ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு யாரெல்லாம் கலைகள் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். மிக முக்கியமான விஷயங்கள் தள்ளி போயிருந்ததுன்னா அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக இருக்கும். இதெல்லாம் மீனத்துக்கு அப்படியே மாறுகிறது. ஏன்னா புதனும் வக்கரம், குருவும் வக்கரம், சனியும் வக்கரம். ஜாதகத்தில் வக்கர கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் 85% நல்லது நடக்கும். மெயினான விஷயமே ராசி லக்னத்தில் வந்து பொதுவாக சனி வக்கரமாக இருக்கும்போது ஹெல்த்து, யார் அம்மாவுடைய ஹெல்த்து, குழந்தைகளோட ஹெல்த்து, அப்பாவுடைய ஹெல்த்லாம் பார்த்துக்கணும். குரு புதன் காம்பினேஷன் இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் சேர்ந்ததுனாவே கொஞ்சம் ரொமட்டைடு ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதெல்லாம் கொஞ்சம் வீட்டில் யாருக்காவது டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் என்னென்னா அதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. குரு வக்கரமாக இருக்கிறனால, ஒரு கிரகம் வக்கரமாக இருந்ததுன்னா அதுக்கு பழைய விஷயத்துலேருந்து தீர்வு கிடைக்கும்னு சொல்லுவோம். எதை எங்கே தொலைச்சோமோ அங்கே தானே தேடுவோம். அந்த மாதிரி இன்றைய நாள் அந்த மாதிரி தீர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமோகமாக இருக்குது. நிறைய ஏற்றங்கள், மனப்பக்குவம் எல்லாமே இருந்தாலும் சன்னியாசிகள் மகான்கள் வழிபாடு பண்ணாதான் மீனராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மகா பெரியவரை பிடிச்சிக்கங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 70-70%. ஸோ இந்த வாரம் எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்லது மட்டும் நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி வந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.